Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R.S Karthik. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது கடந்த வாரம் திரைக்கு வந்த பேன் இந்தியா மூவி Mirai. அந்த படத்தோட விமர்சனம். Mirai Mirai அப்படின்னா என்னென்னா ராமனின் will. Will இல்லை, ஆமாம் will. என்ன ராமனின் will அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தோட ஹீரோ அவர் வந்து சிறு குழந்தையா ஸ்ரேயாவோட வயிற்றுல பிறக்கிறாருங்க. நம்ம ஸ்ரேயா, ஆமாம் ஸ்ரேயா சரண், நம்ம சிவாஜி படத்தில் ஹீரோயினாக நடிச்சாங்க இல்லையா, அவங்களுடைய வயிற்றுல பிறக்கிறாரு teja sajja. அவருக்கு வந்து teja sajja அவருக்கு வந்து அவங்க அம்மா முன்னாடி ஒரு சாமியார் வந்து, உன் பையனை அவன் இஷ்டத்துக்கு விட்டுரு, அவன் எங்கெங்கே போகிறானோ போயிட்டு வரட்டும், அப்படி விட்டோன்னா அவன் உலகமே மதிக்கிற ஒரு உருவமாக அவன் ஒரு தெய்வ குழந்தைங்கிற ரேஞ்சில் பில்டப் பண்ணி சொல்கிறாரு. அந்த அம்மாவும் அரை மனதோடு அப்படியே பிள்ளைய விடுது. அந்த பையனும் இன்றைக்கி அம்மாக்கள்லாம் அப்படி பிள்ளைங்களை விட்டா நம்ம பிள்ளைங்க என்ன ஆகும்னு தெரியும் நமக்கு. அன்னைக்கு அந்த அம்மா சாமியார் பேச்சை கேட்டு விடுறாங்க. அவன் வந்து இந்த வால் நட்சத்திரங்களை பார்த்து பார்த்து ஒரு ஒரு ஏரியாவாக போகிறாப்புல. ஒரு கட்டத்துக்கு மேலே பல இடங்களை சுற்றிட்டு வர்றாரு. வர்றவருக்கு கையில் வந்து அப்போவே ஒரு கட்டை மாதிரி ஒன்று கொடுக்குறாங்க. இதுதான் Mirai, இதை நீ வச்சுக்கோ, உனக்கு தேவைப்படுறப்போ உதவுங்கிற ரேஞ்சில் teja sajja அதை எடுத்து சுற்றுறாரு. இன்னொரு பக்கம் மனோஜ் மஞ்சு அவர் பார்த்தீங்கன்னா உலகத்தில் ஒரு 9 புத்தகங்கள் இருக்குது, அந்த 9 புத்தகங்களும் உன் கைக்கு கிடைச்சா உலகமே உனக்கு அடிமை அப்படின்னு ஒரு விஷயம் அவருக்கு சொல்லப்படுது. கிட்டத்தட்ட அவரும் இவர் தெய்வ குழந்தைன்னா அவர் சாத்தானின் குழந்தைன்னு வச்சுக்கோங்களேன், அப்படிதான். உடனே அவரு சுத்துறாரு. அவர்கிட்ட 5 புக்கு, ஒருத்தனை கொலை பண்ணி பிடுங்குறாரு, ஒருத்தனை வீடியோ எடுத்து வச்சு மிரட்டுறாரு. இப்படி வச்சுக்கோங்களேன். இப்படி ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு மாதிரி இது பண்ணி ஒரு ஒருத்தன் கையில் இருக்க புக்கையும் பிடுங்குறாரு. ஒரு கட்டத்தில் கிட்டத்தட்ட கிளைமாக்ஸ் நெரும்புறப்போ 9 புத்தகமும் அவர் கையில் கிடச்சிருது. இப்போ அவர் நம்ம Mirai நாயகன் teja sajjaவை எதிர்க்கிறாரு. ஏன் எதிர்க்கிறாருன்னா, 2 பேரில் யார் சக்தி வாய்ந்தவங்க அப்படின்றது தெரியுது, உலகத்துக்கு தெரியணுங்கிறப்போ. 9 புக்கும் கையில் கிடைச்ச சக்தி வாய்ந்தவனா, வெறும் கட்டையை கையில் வச்சுட்டு இருக்கிறவன் சக்தி வாய்ந்தவனா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கட்டை என்னவா மாறுது, ராமர் பாணம் எய்த அம்பா ஆகுது. அதுதான் Mirai. ராமர் பாணம் கையில் இருக்கிறவன் பெரியவனா, 9 புத்தகத்தை கையில் வச்சுட்டு இருக்கிறவன் பெரியவனா, இறுதியில் யார் பெரியவர் அப்படிங்கிறத கிளைமாக்ஸில் வித்தியாசமாகவும் விறுவிறுப்பாகவும் சொல்ல முயன்றிருக்கின்றனர். இந்த படத்தில் teja sajja, மனோஜ் மஞ்சு என்ன சொன்னாங்கங்கிறத நீங்கள் படம் பார்த்து தெரிஞ்சிங்க. teja sajja, மனோஜ் மஞ்சு, ரித்திகா நாயக், ஸ்ரேயா சரண் அம்மா கேரக்டரில், ஜெயராம், ஜெகபதி பாபு, கெட்டப் ஸ்ரீனு, இப்படி நிறைய பேர் நடிச்சிருக்கிறாங்க. எல்லோரும் தெலுங்கு நடிகர்கள்னு சொல்ல முடியாது. ஜெயராம் மாதிரி மலையாள நடிகர்களும் இருக்காங்க.
ஸ்ரேயா சரண் மாதிரி தமிழுக்கு தெரிந்த நடிகையும் இருக்கிறாங்க படத்தில். மொத்தத்தில் இந்த பேன் இந்தியா படம் உண்மையாக ஒரு ஆன்மீகத்தை பறைசாற்றுற மாதிரி ஒரு படமாக, சமீபமாக அந்த அந்த ஆஞ்சநேயாவா அனுமானா அதுக்கு ஈக்குவலாக கிட்டத்தட்ட அதே படம் நிறுவனம் தான் இருக்கிறேன். இந்த படத்தை வந்து கார்த்திக் கட்டம் நேனி அவர் வந்து இயக்கியிருக்கிறாரு. கார்த்திக்னு பேர் வச்சா வெற்றி இல்லாமலா, நம்ம ஊரில் ஓடுதோ இல்லையோ அந்த படம் பேன் இந்தியா படமாக இந்தியா முழுக்க வசூலில் 100 கோடி தாண்டி 200 கோடியை தொட்டுட்டு இருக்குன்னு கேள்விப்பட்டேன். உண்மையாக வாழ்த்துக்கள். டிஜி விஸ்வபிரசாத், கிருதி பிரசாத் இருவரும் இணைந்து தயாரிச்சிருக்கிறாங்க இந்த படத்தை. இந்த படத்துக்கு கதையெல்லாம் எழுதினவர் மணிபாபு கரணம், கார்த்திக் கட்டமேனி. டைரக்டரோடு சேர்ந்து மணிபாபு கரணம் சேர்ந்து எழுதியிருக்கிறாரு. தயாரிப்பு நிறுவனம் பீப்புள் மீடியா ஃபேக்டரி தான் இந்த படத்தை வந்து தயாரிச்சிருக்கு. இந்த படத்துக்கு நிர்வாக தயாரிப்பாளர் சுஜித் குமார் கொல்லி, கௌரா ஹரி அவங்களோட மியூசிக் தாங்க படத்தில் பெரிய ப்ளஸ் பாயிண்ட். அதே மாதிரி கலை இயக்கம் ஸ்ரீ நாகேந்திர தங்காலா, உண்மையாக வேற லெவல் கலை இயக்கம். அது மாதிரி ஸ்ரீகர் பிரசாத்தோட பட தொகுப்பும் படத்துக்கு பக்கா பலம். கார்த்திக் கட்டாம்னேனியே ஒளிப்பதிவும் செய்திருக்கிறாருங்க. மணிபாபு கரணமே வசனமும் எழுதியிருக்கிறாரு. இந்த படத்துக்கு கதை எழுதினது மணிபாபு கரணம், கார்த்திக் கட்டாம்னேனி. இதுக்கு ஒளிப்பதிவு செய்ததும் இயக்குனதும் கார்த்திக் கட்டாம்னேனி. வசனம் மணிபாபு கரணம், அவரே டைரக்டரே வந்து வசனம் எழுதியிருக்காரு. இந்த படத்துக்கு தயாரிப்பு வடிவமைப்பாளர் ஸ்ரீ நாகேந்திரா தங்கல்லா. உண்மையாகவே வேற லெவலில் ஒரு படத்தை, அதுவும் இன்னைக்கு பக்தி வழி குறைஞ்சிக்கிட்டு வர்ற சமயத்தில் இந்த மாதிரி படங்கள் நம்ம திருப்பியும் ஆன்மீகத்தின் மீது நம்பிக்கை வைக்க உதவுங்கிற வகையில் என்னை வந்து மிராய் மிரட்டல்டாய் அப்படிங்கிற லெவலில் என்னை கவர்ந்துச்சு. நீங்களும் போய் பாருங்கள். என்னவோ தெரியல, நம்ம சவுத் இந்தியாவில் பகுத்தறிவு பத்தாத அறிவு அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி ஆன்மீக படங்களை அதிகம் சவுத் இந்தியாவில், குறிப்பாக தமிழ்நாட்டில் புறக்கணிக்கிறீங்க. இதே ஆந்திராவிலையும் கர்நாடகாவிலையும் கேரளாவிலையும் இந்த மாதிரி படங்களை கொண்டாடுறாங்க. அப்படிங்கிறப்போ நாம் மட்டும் ஏன் விலகி நிற்கணும்? ஏதோ ஒரு சக்தி இருக்குது, அது ஏன் கடவுளாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறத கேட்டு மிராய் மிரட்டல் நீ அப்படின்னு சொல்லி இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் RS Karthik எனது பார்வையில் 10க்கு அந்த டெக்னிக்கல் மற்றும் கடவுளை கண்முன் நிறுத்தினதுக்காக 10க்கு 7 மதிப்பெண் கொடுத்து விடைபெறேன். நன்றி, வணக்கம்.